அவங்களே கொண்டு வந்தது தான் அறகலை. அதனால அடுத்தும் அதை அவங்க செஞ்சு சொன்ன செய்யாட்டி அவ்வளோதான்.
இந்த மிகப்பெரிய வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றுமே செய்ய முடியல.
வெற்றி என்றா நீ
தேர்தல் வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க? பதினாறாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முதலாவது நாள் முதலாவது நாள் இன்றைய தினம் கொழும்பு மக்கள்கிட்ட இந்த வெற்றி பற்றி கேட்க போகிறோம். இந்த வெற்றி பற்றி என்ன கருத்து இந்த கொழும்பு மக்கள் சொல்கிறாங்கன்றதை நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். நான் இப்போ ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் நிற்கிறேன். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். கொழும்பு பெட்டா வெஜிடபிள் மார்க்கெட்டுக்குள்ளே நிற்கிறோம், மரக்கறி சந்தைக்குள்ளே நிற்கிறோம். சொல்லுங்க, இந்த வெற்றியை வந்து எப்படி பார்க்குறீங்க?
வெற்றி எங்களுக்கு சந்தோஷம்.
ஆ,
வெற்றி இப்போ அடைஞ்சு ரெண்டு நாள் தானே ஆகுது.
ஆமாம்,
நல்லதா நடந்தால் போதும்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து வித்தியாசமானது ஒன்று. இப்போ முன்ன இருந்ததை விட இது வித்தியாசமானது ஒன்று. இப்போ நாங்கள் முன்ன இருந்த காலத்துலேருந்து பார்க்குறோம், ஆயிரத்தி எழுபத்தி எண்பத்தி மூணுலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இப்போ இதோட நல்லது இப்போ வந்தது ஒரு மாற்றம் ஒன்று. இப்போ இதுக்கு மேலே எப்படி நடக்குங்கிறத இனி அவங்க பார்த்துக்கொள்வாங்க.
வணக்கம், தமிழ் பேசுவீங்களா? ஜனாதிபதி தேர்தல் இந்த வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வெற்றி மிக்க சந்தோஷம். எல்லாம் நல்லா இருக்கும். இந்த நாடு நல்லா இருக்கணும். எல்லாத்துக்கும் பாபு புதிய ஆண்டு ஒன்று வந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் நல்ல சேவை செய்யணும். நாங்கள் ஒத்துழைக்கிறோம்.
இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் இந்த வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வெற்றி என்றா நீ இப்போ மாற்றம் ஒன்று வரும்னு தான் போட்டோம், பார்ப்போம் மாற்றம் ஒன்று வருதான்னு.
மாற்றம் வந்து என்ன தெரியுமா எதிர்பார்க்குறோம்? நாட்டு ஜனாதிபதி சொன்னது செஞ்சால் மாற்றம், இல்லாட்டி அடுத்த அறகலை, அடுத்த அதுதான், அவ்வளோதான் முடியும்.
அப்படியா?
அவங்களே கொண்டு வந்தது தான் அறகலை. அதனால அடுத்தும் அதை அவங்க செஞ்சு சொன்னது செய்யாட்டி அவ்வளோதான்.
வணக்கம், தமிழ் பேசுவீங்களா? இந்த ஜனாதிபதி தேர்தல் இந்த வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சந்தோஷமாக பார்க்குறோம். மக்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி ஒன்று தான் இது. மக்கள் இது செய்யணும். அதே மாதிரி ஜனாதிபதி மக்களுக்கு சேவை செய்யணும், நல்லதை செய்யணும்னு நாங்கள் எத்தனை வருஷமாக இது இவ்வளோ வியாபாரமெல்லாம் அப்படியே மண்டை கெதியில் போச்சு. பிஸ்னஸ் எல்லாம் அந்த மாதிரி இதாகி மக்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்க. திங்க குடிக்க கஷ்டம், எல்லாத்துலேயும் பெரிய இதில் இருந்தாங்க. அது சொல்லி இந்த அரசாங்கம் நல்ல நிலைப்பாட்டில் கொண்டு வரும்னு மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. நாடு முழுக்க எதிர்பார்த்துச்சு, உலகமே எதிர்பார்த்துச்சு. அந்த வகையில் நாட்டு மக்கள் கொடுத்த ஒரு வெற்றி ஒன்று தான் ஜனாதிபதிக்கு. நாங்கள் எல்லோரும் கொடுத்தோம் ஜனாதிபதிக்கு. அவர் எடுத்த நூற்றி ஐம்பத்தொம்பது சீட்டு மக்கள் கொடுத்த சீட் என்று அவர் செஞ்சு மக்களுக்காக வேண்டி சேவை செய்யணும், மக்கள் சேவை செய்வார் என்ற நம்பிக்கையில் மக்கள் எல்லாரும் செஞ்சிருக்கிறாங்க.
வணக்கம், தமிழ் கலப்பீங்களா? தமிழ். இந்த ஜனாதிபதி தேர்தல் இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? No comment.
ஓகே, ஒரு சில பேர் வந்து கருத்துக்களை வந்து சொல்லினோம் இல்லை. இந்த முறை ஓட் பண்ணிருந்தீங்களா?
வந்து இல்லை, நான் ரெண்டாவது முறை ஓட் பண்ணேன்.
ரெண்டாவது முறை ஓட் பண்ணிருக்கிறீங்க. இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெற்றி எப்படி பார்க்குறேன்னா நல்லதாக தான் பார்க்குறேன்.
ஒரு நல்ல ஒரு பார்வையா கண்ணோட்டமா பாக்குறீங்க. எதை எதிர்பார்த்து வாக்களித்தீங்க?
அப்படின்ட்டுலாம் ஒன்றும் இல்லை, யார் வந்தாலும் ஏதாவது செஞ்சால் சரி.
சனிக்கிழமை கடும் என்ன சொல்றது, கடும் போக்குவரத்து நெரிசலாக தான் இருக்குது. ஒரே வாகனங்கள். வணக்கம், தமிழ் பேசுவீங்களா? சிங்கள மொழி. ஆ, வணக்கம், தமிழ் பேசுவீங்களா? இந்த தேர்தல் வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேணும் தானே.
ம்
சரி, அந்த தேர்தல் மாற்றத்துக்கு தான் இப்போ எல்லாம் நடந்துட்டு மனுஷங்களுக்கு இந்த தேர்தல் வந்து வெறுத்து இருக்கு இப்போ ஆளுங்களுக்கு. இப்போ இப்போ இவங்க சரி சரியாக நாட்டை கொண்டு போவோம் சொல்லி நம்பிக்கைக்கு தான் இப்போ கொடுத்துருக்கு. சரியா பார்ப்போம். இதுதான் இதுதான் ஸ்டார்ட். பார்ப்போம் நல்லது ஒன்று நடக்குமா சொல்லி.
பத்து மணி பதினாறு நிமிஷம், வெயில் அப்படியே கொளுத்துது பாருங்க. இதுதான் colombo பெட்டாண்டு ஒரு நிலை. நல்லா இருக்கு, மார்க்கெட் அழகா இருக்கு. நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வருகின்றார்கள். சரி, இதுல இப்ப நாங்க உள்ள போயிட்டு வேற யார்கள்ட்ட கேட்போம். இந்த தேர்தல் வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னும் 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 வரலையே ஜனாதிபதி.
ம் ம்
வந்தால் தான் இப்போ தான் பாரம் எடுத்திருக்காரு. பாரம் எடுத்திருப்பாரு. அவரோட செய்கை தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சு கொள்ளலாம்.
வணக்கம், இந்த தேர்தல் வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் தேர்தல் வெற்றியை அனுர anurakumaradissanayake வந்துட்டாருன்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
ம்
அதோட நீ இப்போ இந்த நாட்டை ஒழுங்காக கொண்டு போகணுன்ட்டு எதிர்பார்க்குறோம்.
ம்
நாட்டில் நடக்கிற சகல பிரச்சனையும் இல்லாமல் நாட்டை ஒழுங்காக கொண்டு போகணும்னு எதிர்பார்க்குறோம்.
இந்த வெற்றியில சந்தோஷமா இருக்கிறீங்க?
சந்தோஷமாக இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. வணக்கம், இந்த ஜன தமிழ் சிங்களம். ஓ சிங்களம். Thanks thanks, நன்றி.
இதுக்கு முத வந்த அரசாங்கத்தை விட இது நல்லா கொண்டு போவோங்கிற ஒரு இது.
ம்
இந்த யூஎன்பிக்கு கொடுத்து பார்த்தாங்க, சரி ஒன்றுமே நடக்கலை.
ம்
பொது பெருமனை கொடுத்து பார்த்தாங்க, அதுவும் ஒன்றும் நடக்கலை, ஒன்றுமே செய்ய முடியல. க திருட்ட கூட்டங்கள் தான் ரெண்டு பக்கம். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் திருட்டு கூட்டம் தான், அந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் திருட்டு கூட்டம். மக்கள் வந்து ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. அதுதான் இந்த ஜேவிபி ஆக்கள் அமோக வெற்றியோட அந்த வந்து ஆட்சி மிகப்பெரிய யாரும் நினைச்சு பார்க்க முடியாது.
மிகப்பெரிய ஒரு வெற்றி,
ஃபஸ்ட் டைம் வரலாறுல ஃபஸ்ட் டைம் போல நினைக்கிறேன்.
நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள்.
ஓ ஆசனங்கள் நினைக்கிறேன். அப்போ அப்போ அது வந்து இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த ஜேவிபி ஆக்கள் எடுத்தாங்க. நாங்கள் நினைக்கிறோம் இவங்க வந்து நல்ல அழகாக கொண்டு நாட்டை ஒரு முன்னோக்கிய பாதையில் கொண்டு போவாங்க ஒரு நம்பிக்கையை தான் மக்கள் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. கட்டாயம் நடக்கும்.
இந்த தேர்தல் வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
இந்த மிகப்பெரிய வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா பார்க்குறோம்.
ம்.
இது எல்லாத்தோட விசேஷம் நம்ம யாழ்ப்பாணத்தில் ஒரு வெத்துனது தான் பெரிய விசேஷம்.
ஓ,
மலையகத்தில் வெத்துனது தான் பெரிய விசேஷம்.
ம்.
தொடர்ந்து நமக்கு நல்லது செஞ்சால் இன்னும் மேலும் மேலும் ஒரு வெற்ற வைக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
முதல் தடவையாக தான் நீங்க வாக்களித்தீங்களா?
முதல்ல நாங்கள் சஜித்க்கு ரணிலுக்கு தான் போட்டோம்.
ம்.
இது தான் ஃபர்ஸ்ட் தடவை எங்களுக்கு. எங்கள் வீட்டில் ஒம்பது ஓட்டு ஒம்பது ஓட்டு ஒரு கொடுத்தது.
ஆ, முதல் முறையா?
முதல் முறையா முதல் முறையா இது வரைக்கும் வேறு யாருக்குமே போட்டதில்லை. இதுதான் முதல் முறை உங்களுக்கு கொடுத்தது. போன எலெக்ஷன் கூட நாங்கள் சஜித்துக்கு தான் கொடுத்தோம், ஜனாதிபதி எலெக்ஷன்.
ஆ,
ஆனால் இந்த எலெக்ஷனில் இவருக்கு தான் கொடுத்தோம்.
எல்லாருமே முதல் முறையா தான் வாக்களித்திருக்கிறாங்க.
எல்லாம்.
தமிழ் புழுவான், தமிழ் பேசுவீங்களா? தமிழ் தமிழ் நே நே. ஸோ நிறைய பேர் நான் தமிழ் பேசுவீங்களான்னு கேட்டு தான் காணொலி எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ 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 நேற்று போயான்றதால எனக்கு அதிகளவான பொதுமக்கள் வந்து பொருட்களை வந்து வேண்டி கொண்டிருக்கிறாங்க. வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஓட் பண்ணினீங்களா? இல்லை.
நல்ல வெற்றி உண்டு தான் மக்களால் கொடுத்த இந்த எல்லாம் கள்ளம் எல்லாம் களவெடுத்த சுட்டி தான் இந்த நிலைமை வந்துச்சு.
ம்.
மக்களுக்காக கொண்டு செஞ்சு இல்லையே, அது சுட்டி தான் இது.
ம்.
அப்படி ஒரு கட்டாயமாக செய்யணும் மக்களுக்காக. இவங்களும் வந்து மக்களுக்கு செய்யணும். மக்களுக்கு செய்யாட்டி இவங்களுக்கும் அதே நிலைமை தான் உருவாகும். உண்மை தானே? மக்களுக்கு அதுதான் வேணும். மக்களுக்கு விலைவாசி குறைக்கணும். அவங்களுக்கு அதுதான் அப்போ தான் அவங்களோட லைஃப் கொண்டு கொண்டு போவேன். இல்லாட்டி கஷ்டம்.
இந்த வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வெற்றினா சந்தோஷம், வெற்றி உண்டு.
ம்
colombo டிஸ்ட்ரிக்கும் பிடிச்சாச்சு. ஆ அப்போ சொல்ல தேவையில்லை. எப்படி வ வரமுன்னு கிடைச்சிக்க நூற்றுக்கு நூறு தான் எடுத்துக்கிறாங்க போல்.
ம்
இப்போ வாழ்க்கையை நினைச்சாத விஷயம் ஒன்று தான் நினச்சி. அப்போ அவங்களுக்கும் வாழ்க்கையை இந்த மாதிரி கொண்டு போனால் மக்கள் இன்னும் இறக்கப்படுவாங்க இல்லையா சொல்கிறேன். அப்போ சந்தோஷப்படுவாங்க. அது எல்லா சாமானும் பொரு பொருட்கள் சாமானும் குறைக்கணும்.
ம் குறைக்கும்.
குறைச்சி மக்களுக்கு நல்ல விஷயம் செஞ்சால் தான் அவங்க என்ன ஆசைப்படுவாங்க, என்ன கொடுப்பாங்க. இருபது வருஷம் சார் இருக்கலாம் இல்லையா? சந்தோஷம் எனக்கு அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்ல நாடு நல்லா கொண்டு போகணும். நாடு பசங்க ஜாதி பேதி இல்லாமல் எல்லாம் பசங்க தான் நாடே கொண்டு போகணும். எனக்கு சந்தோஷம் அதுதான், வேறு ஒன்றும் தேவையில்லை. நெருக்கடியெல்லாம் கொ குறைச்சி எல்லாம் சாமான் விலை குறைஞ்சி மக்களை நல்லா ஒரு மாதிரி மக்களை பார்த்து மக்களோட சந்தோஷமாக இருந்தால் நாங்கள் இன்னும் உங்களுக்கு கொடுப்போம். முன்னுக்கு இன்னும் போக போக சந்தோஷமாக கொடுப்போம். எங்களை புல்லு குட்டுமா இன்னும் இன்னும் கொடுப்போம், கொடுக்காம இருக்க மாட்டேன். நல்லா கொடுப்போம், நல்ல வாழ்க்கை கொடுப்போம். எங்களுக்கு சந்தோஷம் அதுதான். அதை வெற்றி நூற்றி நூற்றி வெற்றி நல்லா.
வணக்கம். அமோக வெற்றி, அமோக வெற்றி. ஓகே, எல்லாம் மாற்றி வேறு எதிர்பார்க்குறீங்க? சரி சரி. ஸோ இப்போ நாங்கள் கடைகளுக்குள்ளே வந்து உரையாடி கொண்டு இருக்கிறோம். இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க?
நான் எலெக்ஷன் பார்க்கவே இல்லையே.
பார்க்கவே இல்லை. ஓட் பண்ணீங்களா?
ஆ.
வாக்கு செலுத்தினீங்களா? இல்லை. ஓகே, நன்றி.
வெற்றியை பார்க்குற வந்து ஆண்டு வந்து நல்லா வரும்னு சொல்லி எங்களுக்கு வேணும். எங்களோட ஆண்டு நல்லா வந்தால் எங்களோட மக்களும் அதே மாதிரி வரணும். எங்களோட வளர்கிற புள்ளல் லைஃப் வந்து நல்ல மாதிரில வரும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் மிச்சமே இந்த புள்ளல் வந்து ஐஸ் போதையில் இறங்கி போட்டு புள்ளல் ஒன்று தூக்கு போடுறது ஒன்று, இந்த தாய் தகப்பனுக்கு கரைச்ச கொடுக்குறது, இதை வந்து அந்த ஆண்டு வந்து இதை இல்லாம ஆக்கணும். அதுதான் கட்டாயம் வேணும். எங்களுக்கு சாப்பாடுக்கு மட்டும் கரைச்சல நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிச்சு திங்கிறோம். அது விட்டு இந்த இந்த ஆண்டு வேலை வாரவங்களுக்கு வந்து சொல்கிறோம், ஏன்னா இந்த போதை இல்லாம ஆக்க சொல்லி, நாடே இல்லாம ஆக்கணும்.
போதை இல்லாத ஒரு நாட்டை இல்லாம ஆக்கும்.
இந்த அரணகலை பற்றி கேள்விப்பட்டீங்க தானே? போன வருஷம் அரண அரணகலம் நடந்துச்சு தானே?
ஆ அரகலை அரகலை அரகலையிலையும் நாங்கள் அதைத்தான் சொன்னோம்.
அதை பற்றி அதை பற்றி ஒருக்கா என்னன்னு சொல்லுங்க சொல்லலாமா?
ஏன்னு சொன்னா
அறகலைன்றது வந்து போராட்டம்.
முதல்ல அரணகல போராட்டம் என்ன விதமான போராட்டம் நீங்க நினைக்கிறீங்க?
போராட்டம் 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 சொன்னா ஆண்டு என்ன மாதிரி போராட்டம் சொன்னா ஆண்டு அந்த இந்த வந்த ஆண்டு வந்து ஒழுங்கா ஒழுங்காக்கத்தான் அரகலை ஒன்று செஞ்சது.
ஒழுங்காக்குறது.
இப்போ இப்போ அந்த செஞ்ச அரகலையில வந்து எல்லாரும் போயிட்டாங்க. போயிட்டு இவர் வந்திருக்கிறாரு. இவரும் இப்போ ஒழுங்கா செஞ்சேன்னு சொன்னா எங்களுக்கு நல்ல, நாங்களும் அதுக்கு உதவி செய்வோம்.
இப்ப நீங்க அனுர வந்து
இந்த தேர்தல் வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை வெற்றி பெற்றவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் தோல்வி பெற்றவங்க அது எங்களுக்கு தெரியாது. அவங்க இதை கொண்டு இந்த தேசத்தை நல்லா அமைக்கிறது தான் முக்கியம். அவங்க வெற்றி பெற்றாங்கன்ற சந்தோஷம் மாதிரி இந்த தேசத்தில் மக்களும் மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அவசியம். தேர்தலே மக்கள் கொடுக்குறாங்கன்னா இந்த நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்க்கத்தான்.
ம்
அதுக்கு தான் ஒரு தலைவரை தெரிந்து தெரிந்து சே இதை கொடுத்துருக்காங்க. அதை அவர் மனதில் கொண்டு பாவம் இந்த மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று செய்தால் அடுத்த எலெக்ஷனில் அவரே தான் வேண்டுவார்.
அடுத்த ஐந்தாவது வருஷம்
ஆமாம், அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இந்திய வாழ்த்துதல் நாளைய வெற்றிக்கு அறிகுறி. இந்த மக்கள் அதுதான். நான் ஏன் வாக்கு போட்டேன்னா அங்கங்கே எல்லாம் முடைச்சலாக இருக்குது. ஒரு ஏதாவது ஒரு பெரியவர் இல்லைன்னா அது செய்ய முடியாது. அதுக்கு தான் இந்த மக்கள் இந்த ஓட்டுகளை வச்சு இந்த அரசியல் இது போய் கொண்டிருக்கு. அதனால் நேற்று போயிட்டு நான் என்னுடைய பங்குக்கு வாக்கை கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
வாக்கு செலுத்தினீங்க, சந்தோஷமா செலுத்திருக்கிறீங்க போல இருக்கு.
ஆமாம், சந்தோஷம்னா அது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க இந்த நாட்டு மக்களை பொதுமக்களை நல்லா கொண்டு போனால் அது அவங்களுக்கு இன்னும் நல்லது.
இந்த தேர்தல் வெற்றியை எப்படி பாக்குறீங்க?
வெற்றியே நல்லா தான் பார்ப்போம். பார்ப்போம் எப்படி ஒன்றுக்கு நல்லது நடக்கும்.
வணக்கம். இந்த தேர்தல் வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிச்சம் நன்றியாக பார்க்குறேன். நல்லா நல்லபடியாக செய்வார்னு நினைக்கிறேன். நாங்கள் மற்ற சாமான் எல்லாம் விலை குறை குறையும், குறைக்க வேண்டும். ஆனால் இப்போ பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன் நாங்கள். மேலும் எங்களுக்கு காசு தான் கொஞ்சம் குறைக்கணும். சாமான் அரிசி, தேங்காய், வெங்காயம், பருப்பு அதெல்லாம் குறைச்சா எ எங்களுக்கு அந்த பொதுமக்களுக்கு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும்.
கரெக்டாக சிடிபி பஸ் தரிப்பு நிலையம் இங்கே இருக்கு. முன்னால் நிற்கிறேன். என்னன்னு சொன்னால் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் வாராரு. அவர்கிட்ட வந்து இந்த கருத்தை வந்து கேட்க போகிறேன். இப்போ என்ன சந்திக்கணும்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. ஓகே, ஒரு வழியா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸை வந்து சந்திச்சாச்சு. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கும் இருக்கும்
என்ன உங்களோட கொழும்பு ஒரு தேர்தலுக்கு அப்புறம் ஒரு பரபரப்பா இருக்க மாட்டேன் பார்த்தா ஒரு அமைதியா இருக்கு.
அதானே எங்களுக்கு நாங்க எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு அமைதியான ஒரு நாடு தானே தேவை.
ஆ அப்படியா?
ஆமா,
நான் மக்கள்கிட்ட கேட்ட கேள்வி உங்கள்கிட்ட கேட்ப மட்டும் வந்தேன்.
ம்
பாட்டு குறைச்சிங்க, நான் எல்லாருக்கும் அப்புறம் காப்பிரைட் போட்டு விட்டுருவார். மகளே, நான் இந்த சப்ஸ்கிரைபர்ஸை வந்து மீட் பண்ணிட்டேன். இந்த அண்ணா வந்து கொழும்புல இருக்கிறார். எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
பதினஞ்சு வருஷம். இந்த தேர்தல் வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் வெற்றி ஒரு புதினமான புது புதுசாக தானே பார்த்துருக்கேன். என்னன்னு சொன்னா இவனாலும் ஒரு வெற்றின்னு சொன்னா கொண்டாடுவாங்க, கிரிபத் கொண்டாடுவாங்க, வெடி போடுவாங்க.
ம் ம்
ஆனா இந்த முறை ஒரு தேர்தல் ஒரு அமைதியான நல்ல தேர்தல் தான் இருக்கு.
நல்ல ஒரு தேர்தல் என்ன?
ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லை இந்த முறை இல்லையா?
ஆ ம்
அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, தமிழாக்களுக்கு ஒரு தமிழ் நீங்க பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்துல எதிர்பாராத ஒரு ரிசல்ட்ஸ் உண்டு இல்லைனா?
ரிசல்ட்ஸ் உண்டு என்ன?
இந்த மாதிரி எல்லாரும் அனுராகு போட்டிருக்காங்க.
ம்
பெட்டிக்குள்ள தவிர எல்லா மாவட்டங்கள்லையும் எங்களோட அனுராக தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ இது எதிர்பாராத ஒன்று. நாங்கள் ஆமாம் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நல்ல ஒரு நாடாக, நல்ல ஒரு சுபிட்சமான நாடாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த நா இந்த நாடு நல்லா இருக்கணும், இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரணும், என்ன விலை விலைவாசி எல்லாம் குறையணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு.
எதிர்பாராத ஒரு வெற்றி. ஆ ம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வந்திருக்குது.
ஆமாம்,
இப்போ எங்களோட ஜனாதிபதி இதை மாற்றுவார் உடனடியாக என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இல்லை இதையெல்லாம் மாற்றணும்னு எதிர்பார்க்குறீங்க?
மாத்தணும் வந்து இந்த நாடு வந்து எல்லாருக்கும் சமனா இருக்கணும்.
ம்
தமிழ் இனம் முஸ்லீம் இனம் இல்லாம ஒரு நல்ல இனமா எல்லாரும் சம சமனா சமனா இருக்கணும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இந்த விலை இந்த இந்த நாட்டில் இருக்க பிரச்சனை என்ன, விலைவாசிகள் என்ன சார், ஊழல் ஊழல் எல்லாம் இல்லாம நல்ல ஒரு விலைவாசி எல்லாம் குறைஞ்சு பழைய நாடாக இருக்கணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
விலைவாசி. ம் ம் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எது?
இது பெட்டா பெட்டா கிட்ட.
பெட்டா. பெட்டா சுற்றி தான் நிற்கிறோம்.
ஆமாம், ஒன் வேண்டபடியாக நான்
இதால் வந்திருக்கிறீங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி, இப்போ சில வேளை இந்த ஜனாதிபதி இந்த ஜனாதிபதியால் இதையும் செய்ய முடியலை, மக்கள் எதிர்பார்த்ததை பூர்த்தி செய்ய முடியலை என்று சொன்னால் அந்த ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் இந்த நாட்டில்? அதாவது கொழும்பில் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க முதல்ல.
ரியாக்ஷன் கவலைக்கிடமாக தான் இருக்கும்.
ம்
தெரியல, திருப்பி அருணகலை வருமன்றது எதிர்பார்ப்பும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் போன அதாவது
போன ஒரு கோட்டா பண்ண வேலை தெரிந்தானே எல்லாருக்கும்.
ம்
இப்போ அந்த பயம் உண்டு சில மக்களுக்கு இப்பவும் இருக்கு. அனுர வந்து எந்த ஒரு எந்த ஒரு என்ன சொல்றது, அவருடைய ஜேவிபி லீடர் இல்லையா,
ம்
அவர் வந்து ஒரு புதுமையான ஒரு தலைவராக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவர் சொன்ன அவர் வந்து இப்போ மேடை பேச்சுல எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த விதமான ஒரு விதமா என்ன சொல்றது ஸ்டைல் ஒன்று இல்லை.
ம் சொல்லுங்க.
அப்ப அவர் வந்து நாங்க தமிழர்களுக்கு நல்ல இது, தமிழாக்களுக்கு நல்ல வழி சொல்லுவாரு என்று ஒரு எதிர்பார்ப்பு தான். அப்ப அந்த இடத்துல நாங்க என்ன நடக்கும்ன்றது தெரியல, பார்ப்போம்.
தெரியல. உண்மையிலேயே நம்மட சப்ஸ்கிரைபர் அண்ணா நான் கேசவன் அண்ணா வந்து என்னை சந்திச்சிருந்தாரு. இன்னொரு விஷயம், நான் கேசவன் அண்ணா என்னொன்று சொல்லணும். நான் இப்போ colombo நகரத்தில் நிற்கிறேன். இப்போ சுற்றி உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
இது வந்து தேர்தலுக்கு இரண்டாவது நாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய பேரை வந்து காணொளி இப்போ பேட்டி எடுத்திருந்தேன்.
அதாவது இன்று ரெண்டாவது நாள் போயாக அடுத்த நாள் இது வந்து ஒரு லாங் வீக்கெண்ட் சொல்லலாம்.
ரெண்டாவது ம்
கொழும்புல எல்லாரும் இப்ப எலெக்ஷன் நாளுக்கே ஓட் போறதுக்கு ஜனங்கள் ஊர்களுக்கு போயிருப்பாங்க.
ம்
அப்ப இன்றைக்கு மூன்றாவது நாள் தேர்தல் தேர்தல் நடந்து மூன்றாவது நாள், இப்போ சனிக்கிழமை.
மூன்றாவது நாள் அந்த எலெக்ஷன் சொல்லி வின் பண்ணி அடுத்த நாள்.
இப்போ நீ எல்லா மக்களும் ஊர்ல இருந்து வலிக்கிறதுன்னு நாளைக்கு தான் வருவாங்க இல்லையா?
ஆமாம். ம்
அடுத்த என்ன திங்கட்கிழமை வேலை, ஸ்கூல் லீவ் இல்லைன்னு நினைக்கிறேன், ஸ்கூல் லீவ் நினைக்கிறேன். இப்போ திங்கட்கிழமை இப்போ இன்றைக்கு சனம் கொஞ்சம் மங்க தான் இருக்கு, என்ன ஆட்கள் இல்லை, சனம் எல்லாரும் ஊரு ஊருக்கு போயிருப்பாங்க. அப்போ நாளைக்கு தான் ஊர்ல இருந்து எல்லாம் வலிக்குவாங்க. இப்போ வெற்றி கொண்டாடங்கள் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார்.
வெற்றி கொண்டாட்டங்களும் இல்லை பெருசா, சனத்தின் முகத்துல ரியாக்ஷனும் இல்லை.
சனக்கம் சனத்துக்கு தெரியும், ஏன்னு சொன்னா சனத்துக்கு தெரியும், ஏற்கனவே கிரிபத் கொண்டாடி தான் நாங்கள் இந்த நாடு இப்படி நாசமாக்கி வச்சிருக்காங்க இல்லையா?
ஓட் பண்ணிட்டே பேசாம இருக்கணும். ம் அது கிரிபத்துன்றது என்ன அது?
பால்ச்சோறுன்னு சொல்லுவாங்க சிங், நாங்க பால்ச்சோறு மாட்டு பொங்கல் பட்டி பொங்கல் தெரியும் தானே, அதைத்தான் நாங்க சிங்களாக்கள் கிரிபத்துன்னு சொல்றது.
ம் ஆ
அப்ப இவங்க அவருதுக்கு தான் இந்த கிரிபத்தெல்லாம் சொல் கொண்டாடுறது.
ம்
இப்ப பால்ச்சோறு வந்து கொண்டாடுவாங்க, வெடி போடுவாங்க.
ஒன்றும் கொண்டா வெடியும் போடலையே.
அது முந்தி போட்டு நாட்டை நாசமாக்கினபடியே தானே இந்த முறை எதுவும் வேண்டாம், நமக்கு நாடு நல்லா இருக்கும் என்ற நம்பிக்கையில தான் சன மக்கள் நிற்கிறார்கள். ஏற்கனவே அனுரவும் சொன்னார்கள் வெடியெல்லாம் போட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே நேற்று நீங்க அவருடைய அனுரன்ற ஒரு டீமில் இருக்கிறார், அவர் கண்ணாடி போட்டவர், அவர்கிட்ட வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்
அவர் சொல்லியிருப்பாரு, தங்களுக்கு சுமை கூட என்ன இந்த நாட்டின் சுமை தங்களுக்கு இருக்கு, அந்த சுமையை இறக்கணும், இறக்கும் வரைக்கும் எந்த கொண்டாடமும் வேண்டாம் என்று அவரே சொல்லியிருக்காரு இல்லையா?
ம் ஓகே மக்களே, இப்போ நீங்கள் வந்து இந்த காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க. colombo இப்படி தான் இருக்குது. சில பஸ் எல்லாம் வலிக்கிடுது பாருங்க.
இந்த தான் எல்லாம் பஸ் எல்லாம் வெளிக்கிறது இல்லையா?
சில மக்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறேன். அதாவது இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
நன்றி.
இப்போ எங்கே போகிறோம்? எங்கே கோல் பேஸ் பக்கமாக போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்க இப்ப கோல் பேஸ் பக்கமா போயிட்டோம்.
நன்றி மக்களே.